போன போன. ஆமா, நல்லா ஊட்டு. சரி சரி.
ஆசையுள்ள மன்னவர சதமலை உதிரி. ஆசையுள்ள மன்னவர நீங்க பார்த்த முடன் உதிரி. சதமல தங்கோடித்தார் இந்த கற்பகமோ கருணாம்பிகை. இவர் சதமல தங்கோடித்தார். வாங்க போகலாங்களா?
அது வாங்க. நான் சாப்பிட்டேன்னா நல்லா கிட்டங்கானி கிட்டங்கானி.
ஆயா, உன் கை வராத போவோம், உன் கை வராத போவோம். உன்னை தொங்க தொங்க தூக்குவாங்களோ, உன்னை கொத்தி வச்சு வேகப்படுவாங்களோ.
இப்படி அணைச்சு உங்கானே.
ஊரா மட்டும் அந்த ஊராய்க்கு வேணும். ஆயா அப்பா பேச்சு கேட்கல, ஊராய் வாழ்ந்து சாவுவா.
அம்மா, நான் புருஷன் வேணும்ல, உன் கையை நீட்டு.
ஏங்க?
நான் சொல்லிட்டுன்னா அதை நீனு நல்லா இதை நல்லா சாப்பிடு.
அதான் இல்லை, அதோட இந்த சுருக்காட்டு போற பாரு ஒரு பிரியத்தினால தெம்பை தெரிஞ்சுக்கிறேன்.
ஏங்க?
என்னடி என்னடி?
இத நீங்க சாப்பிடுங்கிறதே சாப்பாடு இருக்குல்ல.
அப்ப நீ என்ன குடிக்கலையாட்டுங்க?
ஆமா.
என்ன உனக்கு குடிக்கலையாட்டுங்க? அப்ப சும்மா அடிச்சுக்கிட்டா எனக்கு பொண்டாடிக்கிற. அப்ப என் மேல உனக்கு பாசமே இல்லை.
இல்ல. ஏங்க ஏங்க சாப்பிடுறாங்க.
நான் போன போன போனேன். போனேன். சாப்பிடு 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 சாப்பிடு. அம்மா உண்டா சாப்பிடு சாப்பிடு.
நான் எத்தனை விட்றேண்ணா?
எந்த அடி சொல்றா?
ஏய், அங்க காட்டு இடியணும்.
கொஞ்சம் எந்த அடி?
நீ சாப்பிடு. ஏய், ஆடாங்க.
ஆறு.
சாப்பிடு சாப்பிடுங்க. சாப்பிடு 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 வாயா உண்டா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அம்மா.
நான் நவுட்டு எத்தனை விட்றேண்ணா?
எம்டானு கேளு.
ஆயா உண்டில.
எம்டானு கேளுடா.
ஏய், இதான்
சாப்பிட்டாங்க.
சரி, நீ சாப்பிட்டல, நான் சாப்பிட்டல, என் ஆள் வரணும்னா இதே புள்ள ஆடா.
ஆறு சோறுத்துக்கே கூப்பிடுறான். ஏன் நான் என்ன பல்லு விளக்குற ஒரு பச்சை தண்ணி ஊத்துறேன்.
ஏய் ஆடா, என் உயிர் பிரியாத தோழன்.
ஆறு நான் பல்லு விளக்குறேங்க.
ஏய் ஓய உண்ணி ஆடா.
அம்மா மேலேயே ஒண்ணு இருந்தாலும்
சாப்பிடுறாங்கல்ல, ஐயோ என்ன பண்ணி சாப்பிடா சாப்பிடா.
ஆயா மத்து கையை போட்டு கடையிறாண்டி.
ஏய் வாய்ப்பு சொன்னா அடா. ஏய் அடா, நல்லா வாய்ப்பு சோறுலாம் போட்டு கிண்டி வச்சிருக்கிறேன்.
ஆற நான் வரைய சாப்பிட்டேன்.
நீ சாப்பிடல வரியா? இப்ப நான் எடுக்கிற அடி. அடா சாப்பிடு.
அம்மா நான் எப்படி மந்த சோறு செஞ்சேன்?
என்ன செஞ்ச? சாப்பிடா. சாப்பிடா சாப்பிடா. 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 ஏய் சொல்றா.
போவிட்ட போனவையே, போவிட்ட போனவையே.
ஏய் ஏண்டா வாங்கி எடுக்கிறேன்? ஏய் ஏன் வாங்கி எடுக்கிற? வாய உண்ணி, வாய உண்ணி ஓக.
பருப்பு குழம்பு பார்த்தா வெறும் சீ கவுள் அடிக்குதா, சீ கவுள் அடிக்குதா.
ஆகானு சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருந்தனா? நல்லா வாயம்பு கைமெல்லாம் போட்டு பேசி கொடுத்தேன். நல்ல ருசி எப்படி பார்த்தேன்.
சரி மன்னவா, முடிந்து விட்டமல்லவா?
சரி.
பசியாறி விட்டாய், பாருங்கள் நம்ம போகலாம்.
வாருமையா சாமி வந்தா வந்த வர சத்தீருவோம்.
வல்லார தண்ணி
இந்த மூஞ்சிக்கு அந்த அடுத்தடுத்து எழுப்பி
சரி.
அருமையா சாமி மல்லா வல்லவரே செஞ்சிடுவார். சாமி, ஏனென்றால் என் தாய் தந்தை அடித்து புறப்படுற நாட்டு நமக்கு தேவை கிடையாது.
நீ இவர் தூக்கிட்டு போறியா?
அதனால
நீ இவரை தூக்கிட்டு போறியா?
தூக்க முடியலப்பா.
இவர் தூக்கிட்டு போறியா?
ஆமா,
நான் போய் எங்க என் வீட்டு பொம்பளை இழுத்துட்டு வரட்டா?
போயிட்டா தூக்கிட்டு வா.
தூக்கிட்டு வரட்டா? கிளம்பாம்பா. என் வீட்டு பொம்பளை
ஏய் ஏய் வாங்க, மூச்சு வாங்க.
ஏய், இன்னைக்கு ஒரு நாளைக்கு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தூக்கிட்டு வந்துடுறேன்.
ஏன்னா இந்த வழியாகத்தான் வருகிறோம் அல்லவா? இந்த நாட்டை விட்டு வேற நாடு நம்ம எங்கேயாவது செல்ல வேண்டும். அதனால இதோ ஒரு பெருத்த ஆலமரம் இருக்கிறது.
ஆஹா.
இந்த ஆலமரத்தடியிலே சற்று நேரம் களையாறி போகலாம் சாமி.
ஆகவே அப்படி கேளுங்க சபையோர்களே, இந்த மாதிரி.